பாஸ்கர், பாஸ்கர், உங்களை தான்பா.
அது அது செக்ஸ் சம்பந்தமான விஷயம், அதை சொல்லணுமா?
அதைத்தான்பா முதல்ல சொல்லணும். நீ ரொம்ப லேட் பண்ணிட்ட. பாயிண்ட் அங்கதான் இருக்குது. சொல்லு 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 சொல்லுப்பா.
சார், அந்த விஷயம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அவளுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அது எல்லாருக்கும் தான்ப்பா பிடிக்கும். முதல்ல சொல்லுப்பா.
சார், எங்களுக்குள்ள இருக்கிற அந்த அந்தரங்க விஷயத்த நாங்கள் வெளியே யார்கிட்டயும் சொல்றது இல்லை, மன்னிச்சிடுங்க சார்.
சரிப்பா, அதை விடு. பிடிக்காத சம்பவம் கேட்டேன்ல, அதுல ஒண்ணு சொல்லு.
சொல்கிறேன் சார்.
ஏய், வீடு வந்துச்சு, இறங்கு.
டேய் ரகு, டீ சாப்பிட்டு போடா.
இறங்குப்பா.
டேய் அதெல்லாம் முடியாது, டீ சாப்பிட்டு போடா.
ஏய் கவி, அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க, இறங்குப்பா.
போடா பேக்கு, அம்மா புள்ளையாவே இருடா. இதோ பாரு, அடுத்த தடவை வந்தா டீ சாப்பிட்டு தான் போகணும்.
அடுத்த வாரம் வந்து விருந்தே சாப்பிட்றேன், ஓகேவா? Okay, bye.
Kavitha, ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்திருக்கலாம், இல்லை என்னையாவது கூட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு பசங்க கூட வந்து அக்கம் பக்கத்துல பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
ஆரம்பிச்சிட்டியா? நான் ஒன்றும் அவன்கிட்ட படுத்துட்டு வரல, பைக்ல தான் வந்தேன்.
அப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் முன்னாடியே தடுக்கிறேன்.
பாஸ்கர், ஏன் இவ்வளோ மட்டமா யோசிக்கிற? வர வர உன் புத்தி ஏன் இவ்வளோ கீர்த்தனமா போகுது? காதலிக்கும் போது நான் இப்படி தானே இருந்தேன், இப்ப என்ன நான் கெட்டா போயிட்டேன்?
காதலி வேற, மனைவி வேற, ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்க முடியுமா?
காதலியும் மனைவியும் ஒன்னா தான் பார்க்கணும், அப்பதான் அன்பு அதிகமா இருக்கும். வேற வேற பார்த்தா விரிசல் தான் உண்டாகும்.
கவிதா, ஒரு தப்பு நடக்குதுன்னா அதுக்கு முத காரணம் சூழ்நிலை தான். அந்த சூழ்நிலையை நம்மளே உருவாக்க கூடாது.
எனக்கு அட்வைஸ் பண்றதே பிடிக்காது. எனக்கு அட்வைஸ் பண்றவங்க பார்த்தாலே கொலை பண்ணும் போல தோணும். பாஸ்கர், நீ என்ன மாத்தாத, நீ ஒன்ன மாத்திக்கோ. நான் இப்படிதான் இருப்பேன். நீ நினைக்கிற மாதிரி கண்டிப்பா நான் மாற மாட்டேன். இஷ்டம் இருந்தா என் கூட இரு, இல்லைன்னா போ.
சரிப்பா, பிடிக்காத செய்தி இன்னொன்று இருக்குல்ல, அதையும் சொல்லுப்பா. என்னப்பா யோசிக்கிறீங்க? ஏதாவது சொல்லக்கூடாத செய்தி இருக்கா?
இல்லை சார், சொல்கிறேன். 1000 விஷயம் இருக்கு சார் பிடிக்காதது, எதை சொல்றது?
ஏதாவது ஒன்று சொல்லுங்கப்பா.
ஒரு நாள் நைட்டு கவிதா ரொம்ப நேரமாக வீட்டுக்கு வரல சார். நான் தூங்காம வருவா வருவான்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு. நான் பயந்துட்டேன். 1000 யோசிக்குது மனசு. போலீஸ் கிட்ட போயிடலாமா இல்லை அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நைட்டு ஒரு 2 மணி இருக்கும். வெளியே ஆட்டோ சத்தம் கேட்டது. என்னன்னு வேகமா ஓடி போய் பார்த்தா 2 பசங்க கூட குடிச்சிட்டு அரையும் குறையுமா அவங்க தோல்ல சாஞ்சிட்டு வந்து இறங்குறா. வந்த பசங்க கவிதாவை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. நான் அவளை பெட்டில் படுக்க வச்சுட்டு அவள் ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிட்டு அவள் பேக்குள்ள காசு இருக்கான்னு திறந்து பார்த்தேன். பேக்ல காண்டம் பாக்கெட் இருந்துச்சு.
இப்போதான் டைவர்ஸுக்கு ஸ்ட்ராங்கான காரணம் வருது.
மனசுக்குள்ள எல்லாமே தப்பாவே வந்து போகுது. நைட்டு ஃபுல்லா துளி தூக்கம் இல்லை. நெருப்புல துடிக்கிற புழுவாட்ட துடிச்சிட்டு இருந்துச்சு என் மனசு. அவ நல்லா தூங்கிட்டா, என்னாலதான் முடியல. அப்படியே விடிஞ்சுது.
எனக்கு தெரியலடா, அந்த நிரோத் எப்படி என் பேக்ல வந்து தெரியல. எனக்கு ஒரே குழப்பமா இருக்குடா.
முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் எதுக்குடி முக்காடு? ஈரத்தை தொடச்சிட்டு போக வேண்டியதானே.
அப்போ நான் தப்பு பண்ணிட்டேன்னு முடிவே பண்ணிட்டேன்ல. சரி வா, ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்த்தலாம். அப்போ புரியல.
நான் உன்னை சந்தேகப்படல, ஆனா நீ செஞ்ச காரியத்தினால ஒரு சின்ன பயம். உன்னை அறியாம ஏதோ நடந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு பயம். அதுக்கான சூழ்நிலையை நீ தான் உருவாக்கி கொடுத்துருக்க.
இந்த சூழ்நிலை தான் யாராவது தப்பா பயன்படுத்தி.
பாஸ்கர், எடுத்தவங்க ஒருத்தன் பேசாதடா. என் ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் அவ்வளோ கீழ்த்தனமா நடந்துக்க மாட்டாங்க.
காண்டம் உன் பையில நீ வைக்கலன்னு சொல்ற, அப்படின்னா வேற யாராவது வச்சிருக்கணும் இல்லையா?
ஆமா. ம்.
இந்த வேலையை செஞ்சவங்க உன் பேரை கெடுக்கிறதுக்கும் நம்ம குடும்பத்தில் சிக்கல் வர்றதுக்கும் செஞ்சிருக்காங்க இல்லையா?
ஆமா, ஏதோ கெட்ட எண்ணம் பிடிச்ச துரோகிங்க வெளியில இருக்காங்க. ஆனா என் பாய் ஃப்ரெண்டுங்களை மட்டும் சந்தேகப்படாதீங்க. அவங்க எனக்காக உயிரை கூட கொடுப்பாங்க.
கவிதா, நான் உன்னை நம்புறேன், சந்தேகப்படல. ஆனா நீ ஒரு பொண்ணு தானே, நீ தண்ணி அடிக்கலாமா?
பாஸ்கர், ஏதோ சின்னதா தப்பு நடந்துருச்சு, அதுக்காக உன் இஷ்டப்படி பேசாத. ஏன் பொண்ணுங்க தண்ணி அடிக்கக்கூடாதா, தம் அடிக்கக்கூடாதா? ஏன் ஆம்பளைங்க நீங்க மட்டும் தான் செய்யணுமா?
இப்படியெல்லாம் உன் கேரக்டர் இருக்கிறதுனால தான் உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. கவிதா, ஆனா பெண்கள் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க நீங்க கேள்விப்பட்டிருக்கியா? அப்படியே கேள்விப்பட்டாலும் அது கோடியில ஒண்ணு. ஆனா பெண்களை குழந்தையில இருந்து கிழவி வரைக்கும் இந்த வக்கர புத்தி இருக்கிறவங்க விட்டு வைக்கிறது இல்ல. இந்தியாவுல மட்டும் ஒரு நாளைக்கு இதே மாதிரி 3000க்கு மேல சம்பவம் நடக்கும். அந்த மாதிரி எதுவும் இங்க நடந்துடக்கூடாதுன்னு நான் பயப்படுறேன்.
கண்ட காரணத்தை சொல்லி என் சுதந்திரத்தை பறிக்காத. போன மாசம் 2 தடவை தண்ணி அடிச்சிட்டு வந்தியே, நான் கேட்டேனா? நான் தண்ணி அடிப்பேன், என் ஃப்ரெண்ட்ஸும் கூட சுத்துவேன். நீயும் என்ன மாதிரி சுதந்திரமா இருந்துக்கோ, நான் எதுவும் கேட்க மாட்டேன். மற்றபடி என்னை எதுவும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. Mind it.
என்னடா இது, அந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்றா? இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும்? ஒருவேளை பொய் சொல்லியிருப்பாளா, இல்ல வேற யாராவது செஞ்சிருப்பாங்களா?
இது இப்படியே படிப்படியா வளர்ந்து பெருசாகி கடைசியில நாங்க இங்க வந்து நிக்கிறோம்.
சரிப்பா, நீங்க கவிதா கிட்ட கடைசியா பேசி எத்தனை மாசம் ஆச்சு?
8 மாசம் இருக்கும் சார். அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். எங்க 2 பேருக்குமே டிவோர்ஸ் வாங்கணுன்ற ஒரே மனநிலை தான் இருக்கு. அதுதான் 2 பேருக்குமே நல்லது, சேஃப்டி. எப்படியாச்சும் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க ப்ளீஸ்.
பாஸ்கர், கவிதா உள்ளதான் இருக்காங்க. கடைசியா போயிட்டு நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசுங்க.
இதுக்கப்புறம் அவகிட்ட பேச என்ன சார் இருக்கு?
பாஸ்கர், நீங்க கணவன் மனைவியா பேச தேவையில்ல, ஒரு ஃப்ரெண்டா பேசுங்க.
அதான் என்ன பேசுறது சார்?
அட என்னப்பா இது, உங்களுக்கும் அவங்களுக்கும் டைவர்ஸ் கிடைக்கிறது உறுதி ஆயிடுச்சு. சாதாரணமா போய் பேசுங்க, ஒரு கணவன் மனைவியா இல்ல, ஒரு ஃப்ரெண்டா போய் பேசுங்க. உள்ள போங்க பாஸ்கர், நான் வக்கீல் சொல்றேன், உள்ள போங்க, ஒரு கடமையை செய்யுங்க.
பாஸ்கர், நான் சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும். நீங்க பேசும்போது இயல்பா உங்க மனைவிய தொட்டு பேசுங்க. பயப்படாதீங்க, உங்க ஒய்ஃப் தானே.
அதான் சார் பயம்.
ரெண்டு பேருமே உள்ள இருக்காங்க. உள்ள என்ன நடந்தா நல்லா இருக்கும், புதுமையா இருக்கும், நீங்களே யோசித்து சொல்லுங்க. ஆனா உள்ள நான் கேமரா வச்சுக்கிறேன், அது அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது. அதை பார்த்தா முடிவு தெளிவா தெரியும்.